Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு சத்தான சுவையான முருங்கைக்கீரை பொடி. இந்த முருங்கைக்கீரை பொடி ஒரு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் நான் இன்னைக்கு ரெடி பண்ண போகிறேங்க. இதை வந்து நம்ம இட்லி தோசைக்குமே போட்டுக்கலாம். நம்ம தோசையில மேலால தூவியும் சாப்பிடலாம். இந்த கீரை பொடி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இன்னைக்கு நான் ஒரு மேரேஜுக்காக போயிட்டு வந்தேன். என்னோட ஃப்ரெண்டோட பையன் மேரேஜுக்காக தான் போயிருந்தோம். அங்கே வந்து எங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே மீட் பண்ணோம். இனிமையான தருணமாக அமைஞ்சிச்சு. அங்கே நாங்கள் எல்லாருமே வந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், பொண்ணு மாப்பிள்ளையோட எடுத்துக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திக்கும் போது நமக்கே ஒரு சந்தோஷம் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இன்னைக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான நாளாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் வந்து கல்யாணத்தில் பார்த்துட்டு உங்கள் சமையல் பார்த்து தான் எல்லாமே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொன்னதுமே எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சுங்க.
இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் இன்றைக்கி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் நான் சொல்லியிருப்பேங்க. ஆனி மாதத்துலேயே நான் கல்யாணத்துக்கு போயிட்டேன். என்னடா ஆடி மாதத்தில் சரசம்மா கல்யாணத்துக்கு போனாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க, அவ்வளோதாங்க. வாங்க இப்போ நம்ம சந்தித்த நட்புகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு முருங்கைக்கீரை பொடி ரெசிபிக்குள்ளே போகலாங்க. இவங்க என்னோடய ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு விஜயா செல்வராஜுங்க. நாங்கள் வந்து ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸாக தான் ஆரம்பித்தோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். கல்யாணத்துக்கு வரப்போ கூட அவங்களோட தோட்டத்து நவாப்பழம் கொண்டு வந்தாங்க. நவாப்பழம் சான்ஸே இல்லைங்க, விதை இல்லாத பழம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் அந்த பழத்தை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. விஜின்னு தான் நான் இவங்களை அன்போடு கூப்பிடுவேன். அடுத்ததாக இருக்கிறது என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு சவுந்தரங்க. இவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. இப்போ வந்திருந்ததால் இந்த மேரேஜுக்கும் வந்திருந்தாங்க. சௌந்தரத்தையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் மறுபடியும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து லேட் ஆகிடுச்சிட்டு வீட்டுக்கும் போயிட்டாங்க. எங்களோட ஃப்ரெண்டு நிர்மலாவும் கொஞ்சம் லேட்டாக தான் மேரேஜுக்கு வந்தால். அப்புறம் நாங்கள் எல்லாருமா இந்த மாதிரி குரூப் ஃபோட்டோ அப்பப்போ எடுத்துக்கிட்டோங்க. இந்த ஃபோட்டோஸில் நிற்கிறவங்க எல்லாருமே வெளியூர்லேருந்து வந்திருந்தாங்க. வந்தாலும் நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சி நம்மக்கிட்ட அன்பாக பேசினாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருங்க இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இவங்க வந்து என்னோடய ஃப்ரெண்டு ரவியோட பொண்ணு நந்திதா. இவங்க வந்து சென்னையில் காலேஜில் படிச்சுட்ருக்காங்க. இவங்களோட பாட்டு சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக பாடுவாங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோவில் ஒரு முறை இவங்களை பாட வைக்கிறேங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ் நந்திதா. இந்த சகோதரிகள் ரெண்டு பேருமே ஜுவல் எக்ஸ்போ போனப்போ நம்ம கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு விரும்பினாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேங்க. அப்படியே நம்மளோட கேமராலையுமே நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். இந்த மாதிரி எல்லாரையும் எல்லா பக்கத்துலேயும் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
இப்போ முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க.
முருங்கைக்கீரை பொடி அரைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி சின்னதாக ஒரே ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தேங்க. பாருங்கள், இந்த மாதிரி இலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். அப்புறம் இதில் வந்து இந்த மாதிரி பழுப்பு இலையெல்லாம் இருக்குது பாருங்கள். இதையெல்லாம் நம்ம நீக்கிடணும் ஃபஸ்ட்டு. சாதாரணமாகவே கீரைகளில் வந்து பழுப்பு இலையெல்லாம் நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிட்டு பாருங்கள், நான் பாதி பாதி இலையாக தான் போட்டு வாஷ் பண்ணுறேன். மீதி பாதி இலையும் இதுலேயே நல்லா வாஷ் பண்ணிடலாங்க.
இந்த கீரை இன்னொரு முறை வாஷ் பண்ணிடலாங்க. இப்போது நான் ரெண்டாவது முறையும் வாஷ் பண்ணிடுறேங்க. முருங்கைக்கீரையில் வந்து எப்பயுமே டஸ்ட்டெல்லாம் அதிகம் இருக்காது. இருந்தாலும் நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்த முருங்கைக்கீரையை இந்த மாதிரி தண்ணி வடிய விட்டுடலாங்க. இப்போது முருங்கைக்கீரை நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம உருவிக்கணுங்க. நல்லா சுத்தம் பண்ணிடணும். இந்த மாதிரி உருவிட்டு நம்ம நிழல்லையே காய வச்சுக்கணும். இந்த மாதிரி காட்டன் துணி விரிச்சிட்டு அதில் காய வச்சுருங்க. இப்போது இந்த முருங்கைக்கீரை பாருங்கள், இந்த டவலில் போட்டதுக்கப்புறம் ஒரு 2-3 மணி நேரத்துலேயே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை பொடிக்கு ரெடி பண்ணிடலாங்க.
இப்போது முருங்கைக்கீரை பொடி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. சின்ன குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி பொடியெல்லாம் சாதத்துக்கு ரெடி பண்ணும்போது பருப்பெல்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பு ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு அதே கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போது பருப்பு லேசாக செவந்து வர ஆரம்பிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. மிளகு 1 டீஸ்பூன் சேர்த்துடலாங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்த எல்லாமே செவந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 15 போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சேர்த்துற மிளகாய் காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாயோட அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்து ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியது இல்லைங்க, லேசாக சூடேறினா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க. நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் தனியாக எடுத்து வறுத்துக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா செவந்துருச்சுங்க. இது ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம கீரையை வறுத்துடலாங்க. இப்போ நம்ம கீரையை இதுலேயே சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ கீரையும் இதுலேயே சேர்த்துட்டேங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டே வறுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்க கீரை நல்லா ட்ரை ஆகி மொறு மொறுன்னு வரணுங்க. அந்தளவுக்கு வறுத்துக்கணும். கொஞ்சம் பொறுமையாக அடுப்பை குறைச்சி வச்சே வறுத்துக்குங்க. அப்போ தான் கீரையோட கலர் மாறாமல் நமக்கு பொடி கிடைக்குங்க. நான் நல்லா அடுப்பை குறைச்சி வச்சே தான் வறுத்துட்ருக்கேங்க. கொஞ்சம் கைவிடாமல் வறுத்துக்கணும். இப்போ இதை சிம்மில் போட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்ச இந்த கலவையை ஆறிடுச்சுங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பருப்பு மிளகாய் எல்லாத்தையுமா சேர்த்து இந்த அளவுக்கு நான் அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ நம்ம கீரையும் ஒரு பக்கம் வறுத்துட்ருக்கோம். பாருங்கள், நான் கையில் தொட்டு பார்க்குறேன். அப்படியே நல்லா நொறுங்கி வருது பாருங்களேன். இந்த அளவுக்கு நல்லா நொறுங்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம்.
இதே வாணலிலேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா கருகிருங்க. அதுக்காக தான் நம்ம உடனே மாற்றிடணும். இப்போ நம்ம வறுத்த முருங்கைக்கீரையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆறி வரட்டுங்க. இதுலேயே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ முருங்கைக்கீரை ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம பருப்பெல்லாம் அரைச்சி வச்சிடலைங்களா மிக்சி ஜாரில், அந்த கலவையோடையே இந்த கீரையும் சேர்த்துடலாம். இப்போ முருங்கைக்கீரை சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நான் முருங்கைக்கீரை சேர்த்து நல்லா நைஸாகவே அரைச்சிக்கிட்டேன். இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிறதால நான் ரொம்ப கொரகொரப்பாக அரைக்கலிங்க. இதை நம்ம விருப்பப்பட்டால் தோசையிலெல்லாம் தூவி கூட நம்ம சாப்பிட்லாம், இட்லிக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. இப்போ நம்மளோட முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது ஒரே ஒரு வாய் சாதத்தில் நான் இந்த பொடி போட்டு டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த பொடியை போட்டுட்டு கொஞ்சமாக இப்போ நெய் விட்டுக்கலாங்க. முருங்கைக்கீரையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா நீங்களுமே கூட இந்த மாதிரி பொடியெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. காரம் சுவை எல்லாமே நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த அளவு கீரை அரைக்கிறதுக்கு நீங்கள் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தா போதுமானதுங்க. இப்போ நம்மளோட கமகமாக முருங்கைக்கீரை பொடி ரெடிங்க. இந்த பொடிக்கு வந்து நான் இப்போ நெய் போட்டு பிசைஞ்சு காட்டினேன். ஆனால் நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு கூட சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்ச இந்த முருங்கைக்கீரை பொடி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே கிடையாது. அதனால் நீங்கள் முருங்கைக்கீரை கிடைச்சா இந்த மாதிரி பொடியெல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாங்க. இதை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.